இந்தியாவின் தேசிய விலங்கு எது? வங்காள புலி. இலங்கையின் தேசிய விலங்கு எது? மர அணில். பாகிஸ்தானின் தேசிய விலங்கு எது? மார்கோர். ஆஸ்திரேலியாவின் தேசிய விலங்கு எது? கங்காரு. தென்னாப்பிரிக்காவின் தேசிய விலங்கு எது? ஸ்பிரிங்போக். இங்கிலாந்தின் தேசிய விலங்கு எது? சிங்கம். ரஷ்யாவின் தேசிய விலங்கு எது? பிரவுன் கரடி. சீனாவின் தேசிய விலங்கு எது? ராட்சத பாண்டா. பிரான்சின் தேசிய விலங்கு எது? சேவல். ஆப்கானிஸ்தான் நாட்டின் தேசிய விலங்கு எது? பனிச்சிறுத்தை. சவுதி அரேபியாவின் தேசிய விலங்கு எது? Arabian oryx.